எல்லோருக்கும் வணக்கம். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நேத்திய தலைப்பு செய்தி நீங்கள் எல்லாம் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மதியழகன் தலைமையில் வந்து இருபதாயிரம் ரஜினி ரசிகர்கள் வந்து திமுகவில் இணையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விழாவெல்லாம் நடத்திக்கிட்டு டிவிலலாம் நேற்று ரொம்ப பரபரப்பாக இருந்தது. அதாவது க கரூர்லேருந்து செந்தில் பாலாஜி வந்து சேரும்போதே முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் சேர்ந்தாங்களாம். ஆனால் மதியழகனுக்கு இருபதாயிரம் பேர் சேர்ந்துடுறாங்களாம். அதாவது க செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் அந்த மாதிரி போஸ்ட்டில் இருக்கிறவருக்கே முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான். மதியழகன் யாருன்னே தெரியாது, அவர் பின்னாடி இருபதாயிரம் ரஜினி ரசிகர் மன்றம் போய் ரஜினி ரசிகர்கள் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க சேர்றாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ரஜினியின் ரசிகர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க இருக்கிறதுக்கும் தகுதி இல்லை தான். ஏன்னா தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, பணம் பதவி இதற்காக யாராவது என் பின்னாடி வரணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே போயிடுங்க அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு. இப்போ மதியழகன் மாதிரி ஆட்கள்லாம் போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இதுங்கெல்லாம் எந்த காரணத்துக்காக தலைவர் அரசியல் ஆரம்பிக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் எந்த ஒரு ரஜினி ரசிகனும் தலைவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு மாற்று கட்சிக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக தலைவரின் ரசிகர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மாற்று கட்சின்னு இருக்குது, ஓட்டு போடலாம், ஏன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இன்னும் கட்சி ஆரம்பிக்கல, ஓட்டு கண்டிப்பாக போடுவாங்க. இதே மாதிரி இருபதாயிரம் பேர் போய் எப்படி சேருவாங்க? அவங்க கணக்குக்கே வந்தோன்னா ஒரு மாவட்டத்திலேயே மதியழகன் பின்னாடி இருபதாயிரம் பேர் போய் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு அவங்களே கணக்கிட்டு காட்டுற மாதிரி இருக்குது. அப்போ கிருஷ்ணகிரியில் ரஜினி ரசிகர்களே இல்லையா? மன்றத்தில் இருக்கிறவங்க மொத்தமாக போய் அதில் சேர்ந்துட்டாங்களா? அதானே அவங்க சொல்ல வர கணக்கு. ம் அப்போ இவ்வளவு கூட்டம் Rajnikanth உங்கிற ஒரு ஆளுமைக்கு பின்னாடி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் பயந்து போய் நடுங்கி போய் நின்றுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லவே இல்லை, அவங்களே நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அதாவது ஒரு மாவட்டத்தில் இருபதாயிரம் பேர் வெளியில் போகிறாங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளவு பேர் இருப்பாங்கங்கிறது பிரமிப்பு நமக்கே இப்போ உருவாகிருக்கு. இப்போவும் சொல்கிறேன், வெளியில் போன யாரும் ரஜினி ரசிகர்கள் கிடையாது. அந்த கூட்டத்தில் பார்த்த யார் ஒருவனும் ரஜினி ரசிகர்களும் கிடையாது. ஆனாலும் இவங்க திருச்சி ஏதோ ரஜினி மக்கள் மன்றத்திலேருந்து ஆட்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு மனசுக்கு வேணால் அவங்க சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர்த்து நிதர்சனம் அது கிடையாது. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மிகப்பெரிய அளவில் பலம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ எதிரணியினரே நமக்கு வந்து இப்போ எண்ணிக்கையில் சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒன்றிணைவோம், சாதிப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சி அமைப்போம். நன்றி, வணக்கம்.